வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோவில் குழந்தை தடை பற்றி பார்க்கலாம். திருமணமாகி குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்ப்பாங்க. ஒரு புழு பூச்சி இல்லையான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கிராமங்களிலே இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வீடுகள் கம்மி, சொந்தக்காரங்க சுற்றி பற்றி சுற்றி இருப்பாங்க. சொந்தக்காரங்களே இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் உரிமையாக பழகுவாங்க. ஏன்னா மனுஷனுக்கு வந்து அங்கே மதிப்புகள் அதிகம், பணத்துக்கான மதிப்பு கம்மி கிராமத்தில். ஏன்னா அந்த திருமணம்ங்கிற அந்த பந்தமே வந்து வம்ச விருத்திக்காக உருவாகிறது. டவுனில் வந்து நிறையா அந்த ட்ரெண்டு மாறி போச்சு. பெண்கள் நான் வேலைக்கு போகிறேன், நான் ஏன் குழந்தை பெற்றுக்கணும்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசப்படும். ஜாதக ரீதியாக அமைப்பு பார்க்கும்போது ஐந்தாம் பாவங்கிறது குழந்தைக்கான பாவம், அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை எப்படி எடுக்கிறதுங்கிறதுல தான் இங்கே விஷயம் இருக்குது. அன்றைக்கி ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சார் எனக்கு குரு நீசமாக இருக்குது, நான் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கேன், குரு எனக்கு நீசமாக இருக்குது சார், குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி எனக்கு ஒரு ஜோதிடர் வந்து குறித்து கொடுத்துட்டாரு. இவங்க அலையன்ஸுக்கு பார்த்துருக்காங்க, இந்த பையனுக்கு குழந்தை பிறக்காதுன்ட்டார். நான் சொன்னேன், உனக்கு வச வசன்னு குழந்தை பிறக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு. ஸோ ஐந்து கூட நீசமாயிட்டால் குழந்தை பிறக்காது அப்படிங்கிறது தவறான கருத்து. பேசிக்காக அந்த தடைக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கணும், ஏன் வருது அப்படின்னு. ஆணுக்கு வீரியஸ்தானம் மூணாம் பாவம், பெண்ணுக்கு ஒன்பதாம் பாவம். பெண்ணுக்கு கர்ப்பஸ்தானம் ஒன்பதாம் பாவம்னு வந்துடும். அது ஏழாம் பாவத்துக்கு மூணாக வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழு கணவரை குறிக்கும், கணவருக்கு மூணு. மறுபடியும் இந்த கணவருக்கு அது வீரியமாக போகும். பொதுவாக பெண்களில் மலடு ரொம்ப கம்மி, தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் இல்லை. அது வந்து அந்த நம்ம ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி தான், நிலத்தை வந்து பண்படுத்தி அதை வந்து தயார்படுத்தணும், அவ்வளோதான். நிலத்துக்கெல்லாம் மலட்டுத்தன்மை கிடையாது. அது போடக்கூடிய விதையை வந்து என்ன பண்ணிவிடுங்க, வளர்த்தி கொடுக்குறது மட்டும்தான் அதோட வேலை. இப்போ விதை வீரியமற்ற விதையாக இருந்தால் முளைக்காது, அவ்வளோதான், புதுசாயிரும். அதனால் ஆணுக்கு தான் குழந்தை தடை ரொம்ப கடுமையாக இருக்கும். பெண்ணுக்கு அது கிடையாது. அப்படியே இருந்தாலும் மருத்துவ உபகரணங்களாலும் மருத்துவ அந்த ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் மூலமாக உடம்பை இழைச்சிக்கிட்டால் போதுங்க, வேற ஒன்றும் தேவைப்படாது பெண்களுக்கு. கர்ப்பப்பை சரியான அந்த சைக்கிள் ப்ராப்பராக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைய ட்ரீட்மெண்ட்டில் இது நான் சாதாரணமாக பண்ணிடுறாங்க. குறிப்பாக அந்த அசைவ உணவு பழக்கத்தை விட்டுருங்க. குழந்தை தடை இருக்கிறவங்க பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னா தயவுசெய்து அசைவு ப அசைவ பழக்கத்தை விட்டுருங்க. குறிப்பாக இந்த பிராய்லர் கோழியை சாப்பிடாதீங்க. அந்த மிருகசீரிட நட்சத்திரம் மலட்டுத்தன்மையை தரும். கோழி என்பது மிருகசீரிடம், அது நேராக போய் நம்ம கர்ப்பஸ்தானத்தை பாதிக்கும். அதுக்கு செலுத்தப்படக்கூடிய அந்த மருந்துகள், ஹார்மோன் ஊசிகள் எல்லாமே ஆறு வருஷம் கொடுக்குற வளர்ச்சியை ஆறே மாதத்தில் கொடுக்குறாங்க. நல்லா அதை சாப்பிடாதீங்க. ஆண் பெண் ரெண்டு பேரும் சாப்பிடாதீங்க. குழந்தை பிறந்த வாட்டி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதை பற்றி நான் ஒருத்தருடைய உணவு முறையில் வந்து நான் தலையிடுறதில்லை. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பெண்ணுக்கு ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்துக்கு திரிசூன்ய பாதக தொடர்புகள், ஒன்பதாம் அதிபதி ராகு தொடர்பு, இந்த மாதிரி சனி தொடர்பு, பாவகிரகங்கள் எட்டுக்குடிய தொடர்பு, இந்த மாதிரிலாம் வரும்போது தடைகள் இருக்கும். குழந்தையே பிறக்காதெல்லாம் சொல்ல முடியாது. அது பெண்ணுக்கு வந்து அது இந்த மலடுங்கிறது கிடையாதுன்னே சொல்லிட்டேன். அதனால் அது வந்து சரியான ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொண்டு அந்த ஃபோலிக் ஆசிட் போன்ற ஹார்மோன் மாத்திரைகளை சரியாக சாப்பிட்டு உடம்பு இழைச்சாங்கன்னா போதும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கடுமையான விரதங்கள் இருந்துருவாங்க, உடம்பை வருத்திக்குவாங்க போட்டு. இந்த விரதம் இருக்கிறது, நோன்புங்கிறது வந்து உடம்புக்கு தன்னைத்தானே தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். நம்ம வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும், குடலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதனால் மாதத்தில் ரெண்டு நாள் கடுமையான உபவாசம் இருப்பாங்க, தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஏகாதசி நோன்புன்னு ஒரு நோன்பு இருக்குது, கேட்டு பாருங்கள் தெரியும். தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, அந்தளவு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ அது மனதளவில் ஒரு வைராகியத்தை ஏற்படுத்தும், தெய்வ பக்தியை அதிகரிக்கும். அதே போல் உடம்பை வந்து என்ன பண்ணிடுங்க, எனி டிசீஸ், ஈவன் கேன்சரை கூட க்ளீன் பண்ணிடுது. அந்த பத்தியங்கிறது அந்தளவு முக்கியமான ஒரு, அதனால தான் அந்த காலத்தில் உணவு பத்தியம்னு வச்சுருந்தாங்க. சித்த மருத்துவ முறைகளில், தமிழ் மருத்துவ முறைகளில், இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அதை பற்றி நான் எப்படின்னா என்னென்னு கேட்பான். ஏதாவது எம்பிபிஎஸ்சில் கோர்ஸில் கரிக்குலமில் பத்தியம்னு இருக்கான்னு கேட்டு பாருங்கள். ஸோ அதெல்லாமே புறம் சார்ந்த மருத்துவம். ஆங்கில மருத்துவம் எல்லாம் புறம் சார்ந்தது. ஆனால் நம்ம மருத்துவம் வந்து அப்படி இல்லை. வேத காலத்து அகம் சார்ந்த மருத்துவம், மனதை சரிப்படுத்தும், உடம்பை சரிப்படுத்தும், எல்லாமே இருக்குது. ஸோ மருத்துவத்தை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. குழந்தை தடைக்கு என்ன காரணம்? அஞ்சு குடவர் நீசம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அஞ்சு குடவர் நீசம்னா அது தவறு. மூணு குடவர் நீசம்னா அதுவும் இல்லை. மூணு குடவர் வலு குறையக்கூடாது. மூணாம் பாவத்திலே மாந்தி, கேது அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடாது.
இதை வந்து நம்ம காலபுருஷனுக்கும் பார்த்துக்கணும், லக்னத்துக்கும் ராசிக்கும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி மூணு பக்கம் பாதிப்பு ஏற்படும் போது தான் வீரியஸ்தானம் பாதிக்கப்படும். காரகிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து புஜபல பராக்கிரமசாலின்னு பேர். மூன்று கூடைய இரத்தக்காரகன்னு பேர். நூறு சொட்டு ரத்தம் சேர்ந்தது தான் ஒரு சொட்டு விந்தணும்பாங்க. அப்போ ரத்தம் எப்படி இருக்கணுங்க? நல்லா இருக்கணும். கை கால்லாம் நல்லா உறுதியாக இருக்கணும். ஆணுக்கு வந்து கை கொடுக்கும்போதே தெரிஞ்சிடும் வீரியமான ஆணா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அப்படி செவ்வாய் வந்து கேதுவோடு நெருங்கிய டிகிரியில் இருக்கக்கூடாது. செவ்வாய் கேது. இப்போ செவ்வாய் கேது வந்துட்டால் எல்லாருக்குமே ஆண்மை கோளாறு வந்துருமான்னு நினைக்காதீங்க. அதில் வந்து திரிசூன்ய பாதக தொடர்புகள் வரணும். மூணாம் பாவம் கடுமையாக பாதிக்கப்பட வேண்டும். விதி மதி கதின்னு சொல்கிறது லக்னத்துக்கும் சரி, காலபுருஷனுக்கும் சரி, ராசிக்கும் சரி பார்த்துக்க வேண்டியது. அது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் சூரியனும் குருவும். இங்கே எதுக்கு சூரியனை கொண்டு வரீங்கன்னு கேட்கலாம். காலபுருஷ ஐந்தாம் அதிபதி, ஆன்மகாரகன்னு சொல்கிறோமா இல்லையா? ஆன்மா சூரியன் தான் முழு முதற் கடவுள். அவர் இல்லாமல் ஜனனம்ங்கிறது இல்லை. அதனால் ஆன்மாவுக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு, அதனால தான் அவரை அதிபதியாக வச்சுருக்காங்க. புத்திரகாரகன் குரு, பாவாதிபதி சூரியன். அதனால் காரகிரகம் என்கிற குருவும் பாவாதிபதி என்கிற சூரியனும் ராகுவனுடைய பிடியில் போய் மாட்டக்கூடாது. மூணாம் பாவத்துக்கு நம்ம ராகுவை சொல்லலை, சொன்னோமான்னா இல்லை, கேதுவை தான் சொன்னோம். சனி வந்து தர அது கொஞ்சம் தாமதத்தன்மை, கொஞ்சம் மலட்டுத்தன்மை லேசாக கொடுக்கும். ராகு கொடுக்காது. ஆனால் கேது வந்து அதை கொடுத்துரும். கேது கட் பண்ணி விட்டுரும். கேது மூணாம் பாவத்துக்கு தொடர்பில் வரும்போது கட் பண்ணிடும். ராகு கட் பண்ணாது. அது வந்து ராகு வந்து போகத்தை அதிகரிக்கும். ஆனால் அஞ்சாம் பாவம்னு வரும்போது சூரியனும் குருவும் ராகு பிடியில் மாட்டக்கூடாது. அன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறேன், சூரியன் சதயம், குரு ராகு சேர்க்கை அது வந்து தொண்ணூற்றி நாலுன்னு நினைக்கிறேன், சுவாதியில் நிற்கிது. குழந்தை தடை இருக்குமே தம்பின்னு கேட்டேன். ஆமாம் சார், அதுக்கு தான் வந்தேன்னு. இதில் கர்மான்னு ஒன்று இருக்குங்க. கர்மா தீரியை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். கொடுத்து வைக்கப்பட்ட அது என்ன நீங்கள் செஞ்சீங்களோ அதுதான் கிடைக்கும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், சூரியன் ராகுனா எப்படிலாம் பாதிக்கும்னு சொல்லியிருந்தேன். மிருகசீரிடம், அஸ்தம் மற்றும் உத்திராடம் இந்த மூன்றுமே குரு கர்மா நட்சத்திரம். குரு தான் குழந்தைக்கு காரகன்னு சொல்லியாச்சு. இந்த நட்சத்திரங்களிலே செவ்வாய் போய் மிருகசீரிஷம் வாங்கக்கூடாது. ஏன்னா காலபுருஷ லக்னாதிபதி. நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போங்க, உங்கள் லக்னாதிபதியும் போய் நீங்கள் கன்னியா லக்னமாக இருந்தால் புதன் போய் மிருகசீரிஷம் வாங்கக்கூடாது.
அந்த மாதிரி இந்த கர்மாவில் உட்காரக்கூடாது. குரு கர்மாவிலேயே பொதுவாக செவ்வாய் மிருக சீரிஷம் அஸ்தம் உத்திராடத்தில் போய் நின்னா அது சற்று பாதிப்பை தருவதாக இருக்கிறது. பெண் குழந்தையாக பிறக்கும், ஆண் வாரிசு கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா அந்த குழந்தைய நினச்சி ஏதோ சதா ஒரு மனக்லேசம், மன கஷ்டம், என் குழந்தை படிக்கலை, என் குழந்தைக்கு ஆரோக்கியம் சரியில்லை, என் குழந்தைக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சதா வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுலையும் சரி, குழந்தைய வளர்க்குறதுலையும் சரி, காலத்துக்கும் குழந்தைய பற்றியே நினைக்கிற ஜாதகம் தான் இந்த குருகர்மா மிருகசீரிடம் அஸ்தம் மற்றும் உத்திராடம். ஏதோ ஒன்று போனால் ஒன்று வந்துடும். தடைக்கு வந்து இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. மூன்றாம் பாவம் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ ஆண் ஜாதகத்தில் அவர்களுக்கு இந்த ஐந்தாம் பாவம் பாதித்தால், குருவும் சூரியனும் பாதித்தால் அந்த பாதிப்பு கடுமையாக மாறும். அங்கே தான் என்ன பண்ணுங்க, பாவங்களை வந்து நீங்கள் பாவங்களை ஆய்வு செய்யும்போது மூன்றாம் பாவங்கிற வீரியஸ்தானம் கெட்டிருக்கான்னு பார்க்கணும், ஐந்தாம் பாவங்கிற சூரியனும் குருவும் கெட்டிருக்கான்னு பார்க்கணும். ஸோ இதில் மாந்தி தொடர்பு, மூணாம் பாவத்துக்கு மாந்தி தொடர்பு. ஏன்னா மாந்தி வந்து அழிவை சொல்லக்கூடிய கிரகம். அந்த அவர் தான் வந்து அந்த உயிரணுக்களை வந்து என்ன பண்ணிடுவார், உயிர்த்தன்மையெல்லாம் அழிச்சிருவார். இப்போ மூணில் மாந்தி இருக்கிற நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், அது வந்து குழந்தை தடையை ஏற்படுத்துகிறது. அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த சூரியனும் குருவும் கெட்டு போயிடுதுங்க. சூரியனும் குருவும் ராகு பிடியில் மாட்டிக்குது. அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே என்ன ஆகிடுங்க, குழந்தை தடை வலுவாக வேலை செய்யும். இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது நிறைய நிறைய குருமார்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க மோஸ்ட்லி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. குரு ராகுங்கிறது ஐவிஎஃப் மாதிரி தொடர்புகளுக்கெல்லாம் போகிறாங்க. இதில் வந்து இன்னொன்று ஐவிஎஃப் எப்போ போகணுங்கிற கேள்வி இருக்குது. இந்த மாதிரி குழந்தை தடை இருக்கிறவங்க ஒரு சிலர்லாம் மூணு தடவை ஐவிஎஃப் போயிட்டு வந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு தடவை போனால் அஞ்சாறு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுதுங்கிறார். நல்ல வசதியான நபர் தான். ஆனால் அந்த பெண்மணியை போட்டு பாடாப்படுத்திடுறாங்க. அவங்க வந்து நரகத்தை நேரில் பார்த்துருவாங்க. அந்த ஐவிஎஃப்ல அவங்க படுத்தக்கூடிய கொடுமையெல்லாம் சொல்லி மாளாத கொடுமையாக இருக்கும். ஆண்களுக்கு ஒன்றும் பெருசாக அங்கே இல்லை, பெண்ணுக்கு தான் எல்லா பாதிப்பும் அங்கே கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஐவிஎஃப் போகும்போது சரியான காலகட்டமானு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, ஒரு ஜோதிடரை பார்த்து அவருக்கு தக்க சன்மானத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் போகலாமான்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. தெரியாமல் போயிட்டு லட்சங்களை இழந்து விடாதீர்கள் என்று.